அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாழ்க்கையில் விரக்தி அடையாதீர்கள். அப்துல்லாஹிப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்றிருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பில் எரியப்பட்ட போது, எனக்கு அல்லாஹுவே போதுமானவன், அவனே பொறுப்பேற்றுக் கொள்வோரில் சிறந்தவன் என்று கூறிய இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே நான்கு ஐந்து ஆறு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நாட்டு மன்னரின் மூலமாக நெருப்பில் எரியப்படுகின்ற தண்டனை வழங்கப்பட்ட போதிலும் கூட அவர்கள் விரக்தி அடையாமல் உறுதியோடு இருந்திருக்கிறார்கள். நிராசையை தவிர்ப்பது அல்லாஹ் தன் தூதர்களுக்கு உண்பா உண்டான பண்புகளில் ஒன்றாக ஆக்கி வைத்திருந்தான். அல்லாஹுவின் அருளில் நிராசை அடையாதீர்கள் என்று கூட அல்லாஹ் சொல்வது உண்டு. நிராசை விசுவாசத்தை ஆட்டங்காண செய்துவிடும் என்றும் குர்ஆன் நமக்கு வழிகாட்டி தருகிறது. மனித வாழ்வு சிரமத்துடன் தான் நகர்ந்து கொண்டிருக்கும். அதன் அடிச்சுவட்டில் இலகுத்தன்மையும் வந்து போவது உண்டு. நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற இந்த செய்தி சூரத்து அலம் நஷ்ரஹ் அத்தியாயம் தொண்ணூற்றி நான்கு வசனம் ஆறிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. கஷ்டத்திற்கு பின்னர் அல்லாஹ் அதிவிரைவிலே இலகுவை சுகத்தை உண்டாக்கி அருள்வான் என்றும் குறிப்பிடுகின்ற இந்த செய்தி சூரத்து தலாக் வசனம் அறுபத்தி ஐந்து அத்தியாயம் அறுபத்தி ஐந்து வசனம் ஏழிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நெருக்கடிக்குள்ளாகும் மனிதர்கள் உடனடியாக நம்மை படைத்த இரட்சகனை மறந்து கடைசியில் இனிமேல் எந்த பயனும் இல்லை என்ற நிலை வந்ததற்கு பின்பாக நம்மை படைத்தவன் மீது நம்பிக்கை வைப்பதை பார்த்தால் வியப்பாகத்தான் தோன்றுகிறது. அது உண்மை விசுவாசியினுடைய பண்பாக இருக்கக்கூடாது என்று இஸ்லாம் அறிவுறுத்துகிறது. வாழ்வில் அன்றாடம் சந்தா சந்திக்கக்கூடிய அழுத்தங்கள், நெருக்கடிகளின் போது ஒரே எடுப்பில் சளைத்து போகாமல் நம்மை படைத்த இரட்சகரிடத்திலே சரணடைந்து அவனது அன்பில் அருளில் நம்பிக்கை வைத்து நிராசை அடைவதை விட்டும் நம்மை நாம் தற்காத்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை சுகிக்க வேண்டும். எல்லா ஆற்றல் நிறைந்த நம்மை படைத்த இரட்சகன் அவன் நம்முடைய தேவைகளை, நம்முடைய நாட்டங்களை நிச்சயம் நிறைவேற்றுவான் என்ற உறுதியான விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். நம்முடைய செயல்பாடுகளை சீராக்கி நற்காரியங்கள் மூலமாக நம்மை படைத்தவனுடைய உதவியை பெறுவது பற்றி முழுமையாக அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்த வேண்டும். நம்முடைய வாழ்வில் விரக்தியும் சோர்வும் ஏற்படுகின்ற போது அவற்றை சமாளித்து சுதாரித்து கொண்டு முன்னோக்கி நம்முடைய வாழ்க்கையை நகர்த்த வேண்டும். சாதிக்க நினைப்பவர்கள் எதிர்பாராமல் இடையிலே வருகின்ற சிரமங்களை கண்டு துவண்டு போக மாட்டார்கள். சிரமங்களால் இன்னும் அவர்கள் பலமடைவார்கள், உறுதியடைவார்கள். விசுவாசியும் தனது வாழ்வில் அடிக்கடி சிரமத்திற்கு உள்ளாக்கப்படுகின்ற போது, பல்வேறு விதமான கஷ்டங்கள் வருகின்ற போது, பல முறை சோதிக்கப்படுகின்ற போது அவர் நிராசை அடையாது பலமான நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையிலே விரக்தி இல்லாத நிலைப்பாட்டை உருவாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.